இன்றைக்கி வந்து நம்ம கருவாடு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி வச்சு ஒரு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த குட்டி கருவாடு தான் எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காம்பாடையே இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு இதெல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது காயெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் இந்த பீஸில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவாடு நல்லா 4-5 டைமு கழுவி எடுத்துட்டோம். இது அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இது வதக்க தேவையில்லை, அப்படியே அரைச்சிக்கலாம். தக்காளி, புளி, வரமிளகா, தேங்காய், பொட்டுக்கடலை, பூண்டு இது மட்டும் எடுத்துருக்கோம். இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மட்டும் எடுத்துருக்கோம். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் காய்ச்சிருக்கோம், கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொடிஞ்சிருச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணையும் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப கருகு விட வேண்டாம், சும்மா ஒரு வதக்கு மட்டும் வதக்கிட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம்.
கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். அப்படியே கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு சும்மா ஒரு கலர் கலரி அப்படியே வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அப்படி தண்ணியை ஊற்ற வேண்டாம். அது நல்லா கொதித்து நல்லா பச்சை வாசனை போகந்தனி இதாகட்டும். அப்புறமேட்டுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும், வேகட்டும். இப்போ நல்லா கொதித்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஜார்லேயே இருக்கிற மசாலாவையெல்லாம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு ஊற்றியாச்சு. இன்னும் நல்லா வேகணும், அதனால் இந்த அளவுக்கு ஊற்றியாச்சு. நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். இப்போ குழம்பு நல்லா வெந்து சுண்டி வந்துடுச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து இந்த கருவாடை வந்து கழுவி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சோம்னாக்க அதுலேயே வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், வெந்துடும். சிம்மில் வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சு. கருவாடும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க மறக்காமல். அப்போ தான் மற்றவங்களுக்கும் போய் சேரும். Thank you. அடுத்த வீடியோவில்.